அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. வழக்கத்திற்கு மாறாக நிறைய விஜய் ஃபேன்ஸ், அதாவது சோசியல் மீடியாக்களில் பேஜ் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேருந்து இந்த விடாமுயற்சி திரைப்படத்துக்கு வாழ்த்து மழை குவிஞ்சிட்ருக்கு. என்னடா எப்போதும் இல்லாமல் இந்த அளவுக்கு வாழ்த்து மழை குவியுதே அப்படின்னு பார்க்கும்போது அண்ணன் அரசியலுக்கு வந்தது தான் ஞாபகத்துக்கு வந்தது. அந்த கமெண்ட் செக்ஷன்லேயுமே பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து அதை தான் சொல்லியிருக்காங்க. இத்தனை வருஷமாக வாழ்த்து சொல்லாமல் இப்போ வந்து அரசியலுக்கு வந்ததுனால ஓட்டுக்காக வாழ்த்து சொல்கிறாங்க அப்படின்னு. அதுலேயும் நிறைய அஜித் ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்கு மிக்க நன்றி, ஆனால் ஓட்டை மட்டும் எதிர்பார்த்துறாதீங்க அப்படின்னு கமெண்ட் போட்டிருக்காங்க. ஆரம்பத்திலேருந்தே இதே மாதிரி இருந்திருந்தாங்க அப்படின்னா இவங்க மேலே டவுட் வராது. பட் இப்போது திடீர்னு அரசியலுக்கு வந்த பிறகு அஜித் அவர்களோட இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே வாழ்த்து சொல்கிறாங்க, அதாவது விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே வாழ்த்து சொல்கிறாங்கன்னா அதற்கு என்ன ரீசனாக இருக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.